சிம்பிளாக டேஸ்டியாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கறிவேப்பிலை சாதம். முடி நல்லா அடர்த்தியாக கருக்கருன்னு வளரணுமா? கறிவேப்பிலை டெய்லி உணவில் சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி வெயிட் லாஸ்க்கு உதவுது. இதில் நிறைய antioxidants, vitamin A, B, C, calcium, phosphorus போன்ற சத்துக்கள் அதிகப்படியாக இருக்குது. அதனால் கருவேப்பிலையை நம்ம டெய்லி உணவில் எடுத்துக்கும் போது நமக்கு அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கிறது. இப்போ நம்ம எப்படி கருவேப்பிலை சாதம் செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. ஒரு 2 இல்லைன்னா 3 பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இது கூடவே கொஞ்சமாக இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன ஒரு துண்டு ஒரு புளி, இதெல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறட்டுன்ட்டு மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கலக்காய் முந்திரி சேர்த்துக்கோங்க. கலக்காய் முந்திரிலாம் சேர்த்து செய்யும் போது சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரத்துக்கு காஞ்ச மிளகா 2 கிள்ளி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச கருவேப்பிலை பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துட்டு அடுப்பு வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கி விடணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே எல்லாத்தையும் வதக்கி தான் அரைச்சிருக்கிறோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டுன்ட்டு சாதத்தில் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டோன்னா நமக்கு சுவையான கருவேப்பிலை சாதம் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நம்ம சேனலில் ஏற்கனவே மாங்காய் சாதம், எலுமிச்சை சாதம், நெல்லிக்காய் சாதம், பூண்டு மிளகு சாதம், வெஜ் புலாவ் போல் எல்லா வெரைட்டி ரைஸ் ரெசிபிஸும் போட்டிருக்கோம். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அட்டகாசமான கறிவேப்பிலை சாதம் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.